வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூட்சம பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கஷ்டங்கள்னா, நம்ம திருமணமாகி நம்மளுக்கு தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகள் இருப்பாங்க. இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, பதினெட்டு, பதினேழு அந்த மாதிரி வயதுக்குட்பட்ட ஆணோ பெண்ணோ இருப்பாங்க. அப்படி இருந்தால் அந்த குழந்தைகளோட நல்வழிக்காக, அதாவது சரியாக படிக்க மாட்டேன்றாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேறாங்க, ஃபோன் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சரி இப்போ இந்த பரிகார விஷயங்கள் பண்ணது பண்ணுறது நல்லா இருக்காது. இதை வந்து இயல்பாக அவங்களே மாற்றிக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கப்புறம் தானாக அவங்களே மாற்றிக்குவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இது பயன்படுத்தாதீங்க. பெரிய விஷயங்களாக கஷ்டம், மனசுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை வந்து பயன்படுத்துங்க. சரியா? இந்த பரிகாரத்தை வந்து மெயினாக என்னன்னாக்கா, யாருக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது சொல்லக்கூடாது, மீண்டும் யாரும் பார்க்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிக்கிட்டா போதும். இந்த பரிகாரம் பரிகாரமாகப்பட்டது தானாக ஆக்டிவேட் ஆகும், நல்ல மாதிரி வேலை செய்யும், சிறப்பான பிரதிபலன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல முறை இது. சூட்சம வழி மிக மிக எளிமையானது. ஒரு கொஞ்ச நேரம் தான் இதை செய்கிறதுக்கு பிடிக்கும். ஒரு டூ ம ரெண்டு ரெண்டு நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம் தான் பிடிக்கும், அவ்வளோதான். சரியா? இது வந்து எப்படின்னா, பெண் வந்து சொல் பேச்சு கேட்காம தகாத வழியில் போய்கிட்டு இருக்காங்க. தகாத வழின்னா ஏதோ ஒரு நடத்தை விஷயங்கள் தான் சொல்கிறேன் நான். தகாத வழினா நடத்தை விஷயங்கள் ஏற்பட சரியில்லை, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அது வந்து தெரிஞ்சு அப்பா அம்மாவோட சொல் பேச்சு கேட்டு மீண்டு வரணும். திருப்பி வந்து கடன் தொல்லை நிறையா இருக்குது, அதன் அந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வெளியே வரணும். மீண்டு வந்து உடலில் வந்து நோய் நொடிகள் இருக்குது, அந்த நோய் நொடிகளாகப்பட்டு சரியாகணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்காக இந்த தாந்திரிக முறையை வந்து பண்ணலாம். சரியா? இது வந்து பண்ணுறது எப்படின்னாக்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அன்னைக்கு ஆரம்பித்து ஒன்பது நாட்கள் இடைவிடாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். ஒன்பது நாட்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களானாக்க, முழுமை ஆயிடுச்சுனாக்க தானாக உங்களோட கா விஷயங்களை படுத்து ஒவ்வொன்றா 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 சரியாயின்னு வர்றது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை செவ்வாய் வளர்பிறை செவ்வாயெல்லாம் கணக்கு கிடையாது. மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த ஒரு மணி நேரத்துக்கு கேப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் ஏஞ்சி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நீங்கள் குளிச்சிருக்கணும், கை கால் முகம் சுத்தம் பண்ணி இருக்கணும், பல்லு விளக்கி இருக்கணும், ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே ஏஞ்சி வந்து செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது, அது யாரும் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு மண்ணாலான சட்டி, சட்டி இல்லைனா கூட ஒரு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் டப்பா அது இருந்தாலும் கூட போதும். அது வந்து கொஞ்சம் மண் ரொப்பி வச்சுக்கோங்க. மொத்தத்தில் அது வந்து மண் இருக்கணும், அவ்வளோதான். மண் பாத்திரமாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்தாலும் சரி, அது வந்து கொஞ்சம் மண் ரொப்பிக்குங்க. அதாவது அதுக்குள்ளே ஒரு தத்துவமாகப்பட்டது அடங்கணும். பூமி தத்துவத்தை வந்து நம்ம அதுக்குள்ளே அடக்கி வைக்கிறோம். மண்ணை கொஞ்சம் எடுத்து வந்து அதை ரப்பி வச்சுக்கிட்டு காலையிலே செவ்வாய் டு செவ்வாய்க்கிழமை ஏழு ஆறு டு ஏழுக்குள்ளே இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. என்னன்னாக்கா ஒன்றும் கிடையாது, பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏஞ்சி போயிட்டு அந்த மண்ணை பார்த்து உங்கள் முடியில் வந்து ஒரு முடியை வந்து எடுத்துக்குங்க. ஒரு முடியை பிச்சு எடுத்துக்குங்க. பிச்சு எடுத்துக்கிட்டு அதை பிக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த அந்த பிரச்சனை ஏற்படுறது சரியாகணும்னு சொல்லி மனசார நினச்சி வேண்டிக்கிட்டு தெய்வத்தை வேண்டிக்கிட்டோம். மனசார அந்த காரியங்கள் ஏற்படுறது சரியாகணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டோம். இந்த காரியமாகப்பட்டு சரியாயிடுச்சு, நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு விடுவு காலம், நல்ல விடுவு காலம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, கிடைச்சிருச்சு. அது பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். நம்ம பாசிட்டிவாக வந்து நினைக்கணும். எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாக போயிடுச்சு, இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சதுனா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுச்சுன்னு மனசு நினச்சிக்கிட்டே அந்த ஒரு ஒரு முடியை வந்து நீங்கள் தலையிலேருந்து பிச்சு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே பண்ணலாம், யாருனாலும் பண்ணலாம். அந்த முடியை உங்களோட தேவைக்கு தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தேவைக்காக நீங்கள் கஷ்டத்துக்காக பண்ணலாம். அதை வந்து பிச்சு என்ன பண்ணுறீங்க, அந்த மண்ணுக்குள்ளே போட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சிருங்க. இதே மாதிரி நீங்கள் தினந்தோறும் ஒன்பது நாளைக்கு இடைவிடாமல் இந்த முடியை விற்கும் போது இந்த மாதிரி கற்பனை பண்ணுறீங்க, இமேஜினேஷன் பண்ணுறீங்க, அதை மண்ணுக்குள்ளே பதிச்சு வைக்கிறீங்க, அவ்வளோதான். ஒன்பது நாட்கள் நீங்கள் பண்ணி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். அந்த பாட்டு வந்து அங்கேயே இருந்து இருக்கட்டும். தானாக அந்த விஷயங்களாகப்பட்டது ஒரு மூலையிலே எடுத்து வச்சுருங்க அந்த பாட்டை. அந்த மண் சட்டியை இல்லை பிளாஸ்டிக் டப்பியோ ஏதாவது ஒன்று ஒரு மூலையிலே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அது பாட்டுக்கு அது கிடக்கட்டும். நீங்கள் பாட்டு உங்களோட வேலையை பண்ணுங்க. உங்களோட பிரச்சனையாகப்பட்டது தானாக சரியாயிடும். இது வந்து ஒரு சூட்சம பரிகார வழி, நல்ல வழிமுறை இது. இது வந்து ஊதுபத்தி கற்பூரம் சாப்பிட எதுவுமே தேவை கிடையாது. உங்களோட மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை இது பண்ணுறீங்க, இந்த மாதிரி முடியை எடுத்து இந்த மண்ணில் வந்து புதைச்சி வைக்கிறீங்க. இதுதான் வேலை, வேறு எதுவும் கிடையாது. தானாக உங்களோட பிரச்சனையாகப்பட்டது சரியாயின்னு வரும். இது வந்து மிஸ்பரிசம் ஹிப்னாட்டிசம்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த முறையை வந்து சார்ந்தது இந்த காரியங்களாகப்பட்டது. இந்த காரியத்தை வந்து தவறாக பயன்படுத்தி பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களோட பிரச்சனைக்காக இது வந்து ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். இது உங்களுக்கு இந்த முறையை வந்து பயன்படுத்துறதுனா ஒன்றும் நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம். ஒரு ஒரு விஷயமும் நம்மளுக்கு செலவு கிடையாது, சரியா? அதனால இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்க. யாரும் யாரும் நீங்கள் இதை பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடாது, யாரும் இதை பார்க்கக்கூடாது. நீங்கள் பாதுகாப்பாக கொஞ்சம் யாருக்கும் தெரியாத அளவுக்கு பார்த்து கொஞ்சம் உஷாராக பண்ணிக்கங்க. பண்ண சப்போஸ் என்ன பார்த்தானாக்கா அது உங்களுக்கு பலன் கொடுக்காது, தோல்வியில் முடிஞ்சு போயிடும். சரியா? சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் இது பயன்படுத்தாதீங்க, பலன் கொடுக்காது. கொஞ்சம் தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லி இருக்கக்கூடிய பெரிய காரியங்களுக்காக பயன்படுத்தி கண்டிப்பாக நல்ல பயனை கொடுக்கும். சரியா? அதனால் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.